Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குட்டி குட்டி ஹிந்தி வாக்கியங்கள். நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு தேவையான அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இங்கே வா, இதர் ஆவோ. ஹிந்தியில் இதர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இங்கே அப்படின்னா இதர், வா அப்படின்னா ஆவோ. இங்கே வா, இதர் ஆவோ. அங்கே போ அப்படின்னா உதர் ஜாவோ. உதர் அப்படின்னா அங்கே, போ அப்படின்னா ஜாவோ. அங்கே போ அப்படின்னா உதர் ஜாவோ. உதர் ஜாவோ, அங்கே போ. கொஞ்சம் நில். ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஜாரா ருக்கோ. கொஞ்சம் அப்படின்னா ஜரா, நில் அப்படின்னா ருக்கோ, வெயிட் அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் நில், ஜாரா ருக்கோ. வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து, காடி ரோகோ. வண்டி அப்படின்னா காடி, நிறுத்து ஸ்டாப் அப்படின்னா ரோகோ. வண்டியை நிறுத்து, காடி ரோகோ. உண்மையை சொல், சச் போலோ. உண்மை அப்படின்னா சச், பொய் அப்படின்னா ஜூட். உண்மை அப்படின்னா சச், சொல்லு அப்படின்னா போலோ. சச் போலோ, உண்மையை சொல், சச் போலோ. உங்களுடன், ஆப்கே சாத். உங்களுடன் அப்படின்னா ஆப்கே சாத். உங்களுடன் அப்படின்னா ஆப்கே சாத், ஆப்கே சாத். பொய் சொல்லாதே. உண்மை அப்படின்னா சச் அப்படின்னு சொன்னேன்னா, பொய் அப்படின்னா ஜூட். சொல்லாதே அப்படின்னா மத் போலோ. சொல் அப்படின்னா போலோ, சொல்லாதேனா மத் போலோ. பொய் சொல்லாதே அப்படின்னா ஜூட் மத் போலோ. இதை செய், இசே கரோ. இதை அப்படின்னா இசே, அதை அப்படின்னா உசே. இதை செய், செய்னா கரோ. ஸோ இதை செய் அப்படின்னா இசே கரோ, இசே கரோ. பூர்த்தி செய் அப்படின்னா பூரா கரோ, பூரா கரோ. செய்னா கரோ, பூர்த்தினா பூரா. ஸோ நான் சொல்கிற ஒவ்வொரு வாக்கியங்களும் நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ரீகால் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணீர் வேண்டும், பானி சாகியே. தண்ணீர்னா பானி, வேண்டும்னா சாகியே. சப்போஸ் தண்ணீர் வேண்டாம் அப்படின்னா பானி நஹி சாகியே. தண்ணீர் வேண்டும், பானி சாகியே. உணவு தாருங்கள், கானா தோ. உணவு அப்படின்னா கானா, தாருங்கள் அப்படின்னா தோ. உணவு தாருங்கள் அப்படின்னா கானா தோ. உணவு தாருங்கள், கானா தோ.
எப்படி இருக்கிறீர்கள்? ஆப் கைசே ஹே. எப்படின்னா ஆப் கைசே ஹே, எப்படி இருக்கிறீர்கள்? ஆப் கைசே ஹே. ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, நம்ம எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்போமா? ஸோ ஆப் கைசே ஹே அப்படின்னு கேட்கணும். சுத்தம் செய் அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? சாஃப் கரோ. செய் அப்படின்னா கரோ, சுத்தம் அப்படின்னா சாஃப். சுத்தம் செய் அப்படின்னா சாஃப் கரோ. இதை சுத்தம் செய் அப்படின்னா இசை சாஃப் கரோ. பாதி எனக்கு தா, ஹிந்தியில் ஆதா முஜே தேதோ. பாதினா ஆதா, எனக்கு அப்படின்னா முஜே, தா அப்படின்னா தேதோ. ஆதா முஜே தேதோ. சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா. ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஜல்தி லேக்கர் ஆவோ. சீக்கிரம் ஃபாஸ்ட் அப்படின்னா ஜல்தி, எடுத்துக்கொண்டு வா அப்படின்னா லேக்கர் ஆவோ, வானா ஆவோ, ஜல்தி லேக்கர் ஆவோ. கீழே இறங்கு ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? நீச்சே உத்தரோ. கீழே அப்படின்னா நீச்சே, இறங்கு அப்படின்னா உத்தரோ. கீழே இறங்கு நீச்சே உத்தரோ. கீழே இறங்கு நீச்சே உத்தரோ. மேலே ஏறு. மேலே அப்படின்னா ஊப்பர், ஏறு அப்படின்னா சடோ. ஸோ அந்த ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் ஹிந்தி சென்டென்சஸ் அழகாக ஃபார்ம் பண்ணலாம். ஹிந்தியும் ரொம்ப அழகாக பேசலாம். இது எவ்வளவு? ஏ கித்னேக்காக. இது அப்படின்னா ஏ, எவ்வளவு அப்படின்னா கித்னா அப்படின்னு கேட்கணும். ஸோ இது எவ்வளவு அப்படின்னா ஏ கித்னேக்காக அப்படிங்கிற மீனிங். ஸோ ஏ கித்னேக்காக அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். படியில் ஏறு. படி அப்படின்னா செடி அப்படின்னு சொல்லணும். ஏறு அப்படின்னா சடோ. ஸோ சிடி பர் சடோ, சிடி பர் சடோ. படியில் ஏறு, சிடி பர் சடோ. இது என்ன? இது அப்படின்னா ஏ, என்ன அப்படின்னா கியா. ஸோ இது என்ன அப்படின்னா ஏ கியா ஹே. இது என்ன? ஏ கியா ஹே. இது என்ன? ஏ கியா ஹே அப்படின்னு அழகாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். இது என்ன? ஏ கியா ஹே. இயக்கவும். இயக்கவும் அப்படின்னா சாலு கரோ. இயக்கவும் அப்படின்னா செய் அப்படிங்கிற மீனிங்கில் வருதா? ஸோ செய் அப்படின்னா கரோ. ஸோ சாலு கரோ, இயக்கவும் அப்படின்னா சாலு கரோ. வேகமாக போ, ஜல்தி ஜாவோ. வேகமாக ஃபாஸ்ட் அப்படின்னா ஜல்தி, போ அப்படின்னா ஜாவோ. வேகமாக போ அப்படின்னா ஜல்தி ஜாவோ, ஜல்தி ஜாவோ. நிறுத்து, ஸ்டாப், பந்த் கரோ, பந்த் கரோ. க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கும் பந்த் கரோ அப்படின்னு தான் மீனிங். ஸோ நிறுத்து அப்படின்னா பந்த் கரோ, பந்த் கரோ, பந்த் கரோ. இப்போதே துவங்கு, இப்போவே ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னா அபி ஷுரு கரோ. இப்போதே அப்படின்னா அபி, துவங்கு ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னா ஷுரு கரோ. இப்போதே துவங்கு, அபி ஷுரு கரோ.
தலைகீழாக்கு. தலைகீழ் அப்படின்னா தலையில நிற்கிறதுக்கு ஆப்போசிட் அப்படின்னா உல்டா அப்படின்னு சொல்லணும். உல்டா, உல்டா கரோ. தலைகீழ் ஆக்கு அப்படின்னா உல்டா கரோ. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் sk Hindi Learning-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.